ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக நடுநிலை ஹிந்துக்களுக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக நம்ம நடுநிலையாக இருக்கும் அப்படிங்கிறது, சகிப்புத்தன்மையோட இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க.
அண்ணா, இன்னைக்கு மார்ச் ஏழாம் தேதி நாங்கள் ஸ்டாண்டோட பொறுப்பாளர் அவர் அம்மாவோட டெத்துக்கு நாங்கள் போகிறோம். மாலை எடுத்துன்னு எல்லாம் ஸ்டாண்டோட எல்லாம் சா- பொறுப்பாளர் உறுப்பினர் எல்லாம் போயின்னு இருக்கோம். போயின்னு இருக்கிற இடத்துல நாங்கள் மாலை எடுத்துன்னு போகும்போது ஒரு ரெண்டு முஸ்லீம்ஸ் வராங்க. டூ வீலரில் வந்து பரமோலை ஏன் அடிக்கிறீங்க, இங்க மசூதி இருக்கு, அடிக்காதீங்கன்னு வார்ன் பண்ணிட்டு போறாங்க. சரி, நாங்கள் ஓகே நாங்கள் போறோம்ன்ட்டு வந்துடுறோம். முன்னாடி மூவ் பண்றோம். திருப்பி ஒரு பத்து நிமிஷம் விட்டு திருப்பி வந்து, ஏய் மோத்தா உங்களுக்கு சொல்றோமே அறிவு இல்லையா, மயிறு மாதிரி வச்சுன்னுக்கிறீங்க, பழமோலத்தை ஏன்டா அடிக்கிறீங்க, நீங்க ஏன் அடிக்கிறீங்கன்னு அந்த மாதிரி வந்து பேசி தகாத வார்த்தையில பேசி கற்களால பாட்டிலால கத்தியால அடிக்கிறாங்க. ஒன்னு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சாங்கன்னு பார்த்தா எல்லாமே கும்பல் கும்பலா வந்து அடிக்கிறாங்க. அங்கங்கிருந்து நாங்க தப்பிச்சு அங்கிருந்து ஓடியாடுறோம். இதுதான் நடந்தது. நாங்க முப்பது பேர் வந்திருப்பாங்க. நான் கண்டிப்பா முஸ்லீம்ஸ் எல்லாம்.
யாரு? ம்.
ஜி, அங்கங்க வந்து பாட்டில் வருதாம் ஜி, கல்லு பாட்டில்.
நாங்கன்னே தெரியலங்கண்ணா.
சரி, நீங்க எத்தனை பேரா போனீங்க மொத்தம்?
நாங்கன்னா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் போயிருப்போம்.
அவ்வளவுதான். முடியல யாரும் எல்லாம்.
எல்லா எல்லா ஏஜ் ஆகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ இந்த மதமேன பிரிந்தது போதும் அப்படின்னு இந்த பாட்டு போட்டுக்கிட்டு சுற்றுற இந்த நடுநிலை ஹிந்துக்கள்னு சொல்லக்கூடிய, முக்கியமாக சொல்ல போனால் இந்த திமுக குரூப்புகளுக்கு தான் இந்த வீடியோ சமர்ப்பணம். முடிஞ்சா இந்த வீடியோவை பார்த்துட்டு அங்கே போயிட்டு உங்களுடைய மதமேன பிரிந்தது போதும் பாட்டை போட்டு சமூக நல்லிணக்கத்தை அங்கே போய் நிலைநாட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல வந்து ஹிந்துக்கள் வந்து ஹிந்துக்கள் திருவிழாவில் இஸ்லாமியர்கள் வந்து தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்கன்னு தொடர்ந்து இந்த சன் நியூஸ் எல்லாம் மதமேன பிரிந்தது போதும்னு நியூஸ் போடுவாங்க. முதல்ல இந்த சம்பவத்தை கேட்டுட்டு இதை உங்க சன் நியூஸ்ல போடுங்க. அதாவது என்ன நடந்திருக்குன்னா, வேலூர் கொணவட்டம் ஆஜ் ஆஜ்புரா பகுதியில இறுதி ஊழ ஊர்வலத்திற்கு, அதாவது ஒரு ஹிந்துக்களுடைய ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு. அவர்களுடைய இறுதி ஊர்வலத்திற்கு மாலை எடுத்து சென்ற ஹிந்துக்கள் மீது இங்கே மசூதி உள்ளது, சாவு மேலெல்லாம் அடிக்கக்கூடாது என கூறி அந்த இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற அந்த ஹிந்துக்கள், அதாவது நம்மளுடைய சாதாரண ஹிந்துக்கள், நம்ம இதுல யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா மாலையை வந்து பிச்சு போட்டுட்டு சாவு மேல மாதிரி அடிச்சுட்டு போவாங்க. மேலே மறித்து கொண்டோ இல்லது அதாவது அந்த சோக பாடலை போட்டு கொண்டோ அந்த வண்டியில அந்த பூவெல்லாம் போட்டுட்டு போவாங்க. அதற்கு கூட ஒரு அனுமதி கிடையாது. இந்த முஸ்லீம்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து இது போல ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கண்டிப்பா அந்த மதம் என பிரிந்தது போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை சமர்ப்பணம் பண்ணுங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐந்திற்கும் அதிகமானவர் வந்து இதுல காயப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கொலைவெறி தாக்குதலை அங்க வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது எங்கன்னா இந்த வேலூர் அரசு மருத்துவமனையில கிட்டத்தட்ட மூன்று நபர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க.
தமிழக அரசு வந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு இதுல பேட்டி கொடுக்குறவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த அளவுக்கு ஹிந்துக்கள் மத நல்லிணக்கத்தோடு நடுநிலையா இருக்காங்க, ஆனா நம்மளை மட்டும்தான் நடுநிலையா இருக்க சொல்றாங்களே தவிர, சகிப்புத்தன்மையோட இருக்க சொல்றாங்களே தவிர, ஆனா மாற்று மத சகோதரர்கள் அந்த சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க மாட்டாங்க. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமாக இருக்கட்டும், கரெக்டாக அந்த ஒரு மசூதியை கிராஸ் பண்றப்ப மட்டும் மேலே அடிக்கக்கூடாது, சத்தம் வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை வந்து அந்த மேளத்தை நிப்பாட்டுவாங்க. இது மாதிரி பல சம்பவங்கள் வந்து ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் சகிப்புத்தன்மையா இல்லை பல இடங்கள்ல வந்து இது போல அந்த அவங்க அந்த இது படிப்பாங்க, அந்த புனித நூல் படிப்பாங்க. அது வந்து பெரிய ஒரு மைக் செட் வச்சுட்டு சவுண்டு, அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு ஊருக்கே கேட்குற மாதிரி தான் அந்த சவுண்ட் வந்து ஒளிபரப்பப்படும். அது எந்த ஒரு ஹிந்துக்களுமே வந்து இது வரைக்கும் வந்து பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. யாருமே வந்து அது ஒரு பெரிய குற்றமாவோ இல்லை இது ஒரு எங்களுக்கு இந்த சவுண்டு வேணாம் அப்படின்னு யாரும் சொன்னது கிடையாது. அந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையோட ஹிந்துக்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா இஸ்லாமியர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சாவு ஊர்வலத்தை கூட அவங்களால வந்து இந்த தெருவுல நீங்க போகக்கூடாது, பூ போட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா கண்டிப்பா நம்ம எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையோட நடுநிலையோட இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம முட்டாள்தனத்தை நம்ம தான் வந்து சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.